வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா பெருந்திருவிழா 2024 திருக்கொடியேற்றத்துடன் தசரா பெருந்திருவிழா இனிதே ஆரம்பமாயிடுச்சு. இன்று காலை அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை 5 மணி அளவில் கொடிப்பட்டம் அலங்கரிக்கப்பட்ட யானையின் மீது வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை 9:30 மணி அளவில் கொடியேற்றம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி தான் பத்திரிகையில் போட்டுருந்துச்சு. நம்மளும் நம்ம வீடியோக்கள்லாம் அதை தான் உங்களோட பகிர்ந்து கொண்டோம். ஆனால் கொடியேற்றம் சற்று தாமதமாகி 10:34 மணிக்கு நடைபெற்றது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொடிப்பட்டம் திருவீதி உலா வந்து குலசேகரப்பட்டினம் ஊருக்குள்ளே திருவீதி உலா வந்து மீண்டும் திருக்கோயில் வந்து சேர்வதற்கு சற்று தாமதமாயிடுச்சு. கொடிப்பட்டம் திருவீதி உலா முடித்து திருக்கோயில் வந்து சேர்வதற்கு 10:10 கிட்ட ஆயிட்டு. அதன் பிற்பாடு அம்பாள் நிச்சயத்தபடி 10:34 மணி அளவில் திருக்கொடியேற்றம் சிறப்பான முறையில் நடைபெற்றது. கொடி ஏறினதுமே பக்தர்களுக்கு திருக்காப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிற்பாடு கொடிமர அபிஷேக ஆராதனைகள், கொடிமர அலங்காரம், கொடிமரத்திற்கு மகா தீப ஆராதனைகள் எல்லாம் நடைபெற்றது. நேரில் போயிருந்தோம் அப்படின்னா கூட இந்த அளவுக்கு சிறப்பான தரிசனம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு தெரியாது. அந்த அளவுக்கு மிக துல்லியமான நேரலை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. குறிப்பாக திருக்கோவில் யூடியூப் சேனல், குலசை அருள்தரும் முத்தாரம்மன் திருக்கோயில் யூடியூப் சேனல்னு சொல்லி அந்த சேனல்லலாம் இன்னும் நிறைய சேனலில் போட்டிருப்பாங்களா இருக்கும். நம்ம இந்த சேனல்ஸ் தான் எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். இதில் தான் நேரலை பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா, இந்த ஆண்டு கொடியேற்றத்துக்கு தான் என்னால் வர முடியல அம்மா தாயே, சீக்கிரத்தில் அஞ்சாம் திருவிழாவுக்கெல்லாம் ஊரில் இருக்கணும். உன்னை நினச்சி நீ நிச்சயத்தபடி அஞ்சாம் திருவிழான்னு சொல்லி அந்த தேதியை கணக்கு பண்ணி டிக்கெட்லாம் போட்டு வச்சுருக்கம்மா. லீவுக்கு தான் நம்மளை போட்டு அலைய விட்டுக்கிட்டு இருக்கானோம்மா அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிட்டு எப்படியாட்டும் நீ கூட்டிட்டு வந்துடணும். இருக்கக்கூடிய விரதம் அர்த்தமுள்ளதை ஆக்கணும் தாயே. உன்னை வந்து கடந்த ஆண்டு நீ எனக்கு எப்படி தரிசனம் கொடுத்தியோ அது போலவே பத்தாம் திருவிழாவுக்கு எனக்கு தரிசனம் தரணும் தாயேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அப்படியே லைவை பார்த்துக்கிட்டே இருந்தேன். லைவ் முடிஞ்ச பிற்பாடு நேராக ஆஃபீஸில் போய் அம்பாளை வேண்டிக்கிட்டு தான் போனது. ஒரு 1:30க்கு வான்னு சொல்லி மறுபடியும் அலைய விடுறாங்க. நான் மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன், நீ எதுக்கு வருஷம் வருஷம் போகிற, கம்பெனியில் ஜாயின் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எத்தனை டைம் நீ வருஷம் வருஷம் போயிருக்க, அதுவும் குறிப்பாக அக்டோபர் மாதம் ஏன் போகிறேன்னு சொல்லி 1008 கேள்வி. அவனுக்கு நல்லாவே தெரியும் இவன் வந்து அக்டோபரில் ஏதோ ஃபங்க்ஷனு போகல அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே மேனேஜர் ஒருத்தர் நீ எதுக்கு அக்டோபர்லேயே போகிற அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. நான் அது இதுன்னு ஒவ்வொரு காரணங்களை சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இனி ஒரு 1:30க்கு போய் விசாவை வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் நிம்மதியாக இருக்கும். வாங்கினதும் உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்கிறேன். குலசை தசரா திருவிழா 2024 கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பமாயிடுச்சு. பக்தர்கள் காப்பு கட்ட ஆரம்பிச்சாச்சு. அடுத்தடுத்து ஏன் இன்னைக்கே பக்தர்கள் ஒரு சிலர்லாம் இன்னைக்கே வேஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா கடந்த வருஷம் நாங்கள் கும்பெடுக்க வந்தப்போவே ஒரு சிலர் வேஷம் போட்டு காணிக்க பிரிக்கிறாங்க. என் மைண்டு உடனே அவங்க கையை தான் பார்த்துது, காப்பு கட்டியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக. காப்பு கட்டலை. அப்போ நான் கேட்கேன், தம்பி காப்பு கூட கட்டலை, அதுக்குள்ளே வேஷம் போட்டியப்பா, மாலை போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி கழுத்துக்குள்ளே எட்டி பார்க்க மாலை கிடக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அம்பாள் பேரை சொல்லி அந்த காணிக்கை பிரிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு வச்சுக்குவாங்களா, அது என்ன அர்த்தத்துலன்னு தெரில. முறை அப்படின்னா அம்பாளுக்கான திருக்காப்பு அணிந்த பிற்பாடு தான் வேடம் அணியணும். அதிலும் குறிப்பாக காளி வேடம்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாம் திருநாளுக்கு பிறகு, ஆறாம் திருநாள் அம்பாள் மகிஷாசுர மர்தினி திருக்கோலத்தில் எழுந்தருள்வாங்க. அதன் பிற்பாடு தான் காளி வேடம் அம்மன் வேடம்லாம் போடணும்பாங்க. இதுதான் அந்த காலத்தில் பெரியவங்க கடைபிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சுன்னு வைங்களேன். மூணாம் திருவிழாவுக்கே ஒரு சில செட்லெல்லாம் காளி வேஷம் போடுறாங்க. ஆனால் நம்ம வந்து காப்பு கூட கட்டாமல் வேடம் அணிந்து அந்த காணிக்கையை நம்மளுடைய தனிநபர்கள் அவங்க செலவுக்கெல்லாம் பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் நம்மை தான் வந்து சாரும். அதனால் அந்த மாதிரி தவறுகளை செய்யாதீங்க. அம்பாளுடைய பெயரை சொல்லி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காணிக்கைகளும் அவளுக்கானது. அதை வந்து நம்ம உண்டியலில் செலுத்துகிறோமோ அல்லது அவளுக்கு வேற ரூபத்தில் செலவு பண்ணுறோமோ அவளுக்குன்னு செலவு பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் தயவுசெய்து யாரும் அந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடாதீங்க. மற்றபடி வேடங்கள், முதல் வேடத்தை காண்பதற்கு ஆவலோடு காத்திருக்கிறேன். ஊருக்கு வந்து நம்ம மண்ணில் காலை வச்சதும் முதல் வேடத்தை கண்டு அந்த தாயை வணங்கி அவளுடைய மாலை அணிந்து காப்பை கட்டி நம்மளும் வேடம் அணிவதற்காக அந்த நாட்களுக்காக காத்திருக்கிறேன். ஒரு 1:30க்கு போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்து உங்களோட நல்ல செய்தியை கண்டிப்பாக எப்படியும் ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறோங்க. டிக்கெட்டு கையில் இருக்குது, தருவாங்கங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன். எல்லாம் அம்பாள் நிச்சயத்தைப்படியே பாருங்க. 9:30 கொடியேற்றம்ன மாதிரி போட்டுருந்துச்சி. அம்பாள் நிச்சயத்தை நேரத்தில் தான் கொடி ஏறிச்சு. அந்த மாதிரி நம்மளை இவன் என்ன தான் அலைய விட்டாலும் கடைசியில் அம்பாள் நிச்சயத்தைப்படி நமக்கு கிடைக்கத்தான் போகுது. மேனேஜர் கையெழுத்தே போடாமல் வச்சுருந்தாரு. அதை ஆட்டோமேட்டிக்காக ஸ்கிப் ஆகி அடுத்த மேனேஜர் ஓகே பண்ணிட்டாரு. இப்போ வந்து ஆஃபீஸில் பேப்பர் வந்துட்டு ஆஃபீஸில் போய் கேட்டால் இந்த இதெல்லாம் கேட்குறாங்க, நீ எதுக்கு வருஷம் வருஷம் போகிற அந்த கணக்கெல்லாம் கேட்டுட்டு 1:30க்கு வா, நான் இன்னொரு மேனேஜர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு இருக்காப்புல. கண்டிப்பாக அம்பாள் லீவை வாங்கி தராங்க. ஊருக்கு வர்றோம், மாலையை போடுறோம், காப்பை கட்டுறோம், தாயான பொண்ணு பத்ரகாளியுடைய வேடம் அணிகிறோம். அது அந்த நாளுக்காக காத்திருக்கிறேன். வேற இன்னைக்கு ஒன்றாம் திருவிழா கொடி ஏறிடுச்சு. மதியெல்லாம் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மாலை 4 மணி அளவில் கலை நிகழ்ச்சிகள் கலையரங்கத்தில் வச்சு நடக்கும். கலை நிகழ்ச்சிகள்னு பார்த்தீங்கன்னா சமய சொற்பொழிவு அந்த மாதிரி இருக்கும், பக்தி இன்னிசை கச்சேரி இருக்கும், வேற ஆன்மீகம் சார்ந்த ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சிகள் இருக்கும். இரவு 10 மணி அளவில் அம்பாள் சிம்ம வாகனத்தில் துர்க்கையம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வருதல். சீக்கிரத்தில் ஊருக்கு வந்ததும் நம்ம காளிப்பறையிலிருந்து நிறைய வீடியோக்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தசரா கொடியேறி காப்பு கட்டியாச்சு. தசரா திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். அனைவரும் அன்னை முத்தாரம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.